இதனால மாநகராட்சியா ஆக்கப்படுறதுனால இல்ல புரியுதுன்னா
அண்ணே, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க மனுவா மாநகராட்சி ஆக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு மனுவா கொடுங்க. நாங்க இந்த மாதிரி பொதுமக்கள்
இல்ல இதனால இது என்ன பாதிப்புங்கிறது மக்கள்கிட்ட சொல்லுங்க. அதுக்கு தானே கிராம சபை கூட்டமே.
கிராம சபைனா கிராமத்துல இருக்க மக்கள் பேசுறதுக்கு தான் சார் உரிமை. அதுதான் சார். நீங்க டிபார்ட்மெண்ட்டை பத்தி பேசாதீங்க சார்.
நீங்க ஆபீசர் வந்து கண்ட்ரோல் பண்றீங்க.
இல்ல சார், அதை கண்ட்ரோல் பண்றீங்க, அதை பேசாதீங்க சார்.
என்னன்னா வந்து இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும். கிராம சபைங்கிறது என்னன்னா ஃபர்ஸ்ட் மக்கள் கோரிக்கை. இல்ல இல்ல நான் நீங்க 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 சொல்றத கேட்க
நான் சொல்றேன் கேளு. நீங்க பேசுங்க, பேச நான் தான் உங்களுக்கு யாராவது பொதுமக்கள்
இல்ல இல்ல இருங்க இருங்க.
நீங்க சொல்லிட்டீங்க, அதுக்கு பதில் நாங்க சொல்றோம்.
சரி சரி, இருங்க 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 ஒரு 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 நிமிஷம்.
பேசுறவங்க பேசலாம்னு சொல்லிட்டேன் நான்.
நம்முடைய நாகமங்கலம் ஊராட்சியை மாநகராட்சியாக இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த கிராம சபை கூட்டத்தில் அனைவரின் சார்பாக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாநகராட்சியால் இணைத்தால் நம் ஊராட்சியின் நிலையின் பறிபோகும் நிலையை காணுங்கள். அதாவது நூறு நாள் வேலை வாய்ப்பு சுத்தமா போச்சு. அது மட்டும் இல்ல, இலவச வீடு கட்டுவது போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு, தண்ணி வரி ஏறி போச்சு, மாவட்ட கவுன்சிலர் பதவி போச்சு, அதனால அவங்களால வர்ற உதவி போச்சு, நிதி போச்சு. அது மட்டுமல்ல, ஒன்றிய கவுன்சிலர் பதவி போச்சு, அவர்களுடைய நிதியும் நமக்கு போச்சு,
செல்லுக்கு எங்க?
மெம்பர் பதவியும் போச்சு, அவர்களால் இந்த ஊராட்சிக்கு செய்கின்ற நன்மையும் போச்சு, துணைத் தலைவர் பதவியும் போச்சு, அவர்களால் இந்த ஊராட்சி செயலாளர் பதவியும் போச்சு. இந்த நாகமங்கல ஊராட்சி செயலாளருடைய பதவியும் இன்னும் இரண்டே மாதத்தில் போச்சு.